அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆமாம், எல்லாரும் என்ன சாப்பிட்றீங்க? வழக்கம் போல் நம்ம காசு கொடுக்க போகிறதில்ல, என்ன வேணுமாலும் சாப்பிட்லாமே. டேய் மொட்டைப்பையா, ரகசியத்தை சத்தம் போட்டு சொல்லாதடா. ஏன் கோச்சா? நாம் இன்னும் இங்கே ஃபார்ம் ஆகலடா. சொன்னால் தானே கோச்சா ஃபார்ம் ஆக முடியும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் சொல்டா. சாப்பிட்றதுக்கு முன்னாடியே சொல்லி சாப்பாடு கிடைக்காம போயிட்டா. அப்பாடா, சப்ளையரு வந்துட்டான். ஏண்டா இந்த சப்ளையரை பார்த்தா பஞ்சாயத்தில் நம்மளை 30 லட்ச ரூபா கடன்காரனாக்க பார்த்தானே அவனை மாதிரியே இருக்கான். கோச்சா, ஒரே மாதிரி உலகத்தில் 7 பேர் இருப்பாங்க, அதில் இவரும் ஒருத்தர் அப்படின்ற. ஆமாம் கோச்சா. எல்லாரும் என்ன சாப்பிட்றீங்க? ஐயோ, கோச்சாவுக்கு கோவம் வந்துருச்சு. ஆஹா, படக்குன்னு எந்திரிச்சிட்டாரே. சீக்கிரம் பாட்டை பாடுவோம். அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, அந்த அமைதியை நீ கையில் ஏந்தி, இந்த இருக்கையிலே நீ குந்தி. என்ன அதுக்கப்புறம் திங்கணுமா பூந்தி? ஆமாம், என்னது ரோட்டில் கண்ணு தெரியாதவங்க கோரஸாக பாடுற மாதிரி நீங்கள் இங்கே வந்து பாட்டு பாடுறீங்க? என்னது கண்ணு தெரியாதவங்களா? கோச்சா, நீங்கள் கோவப்படாதீங்க, நான் பதில் சொல்கிறேன். ஆமாம், இப்போ எதுக்கு அவருக்கு கோவம் வந்தது? அவருக்கு யாரும் கேள்வி கேட்டால் பிடிக்காது. ஏன்? ஏன்னா அவருக்கு பதில் சொல்ல தெரியாது. என்னது பதில் சொல்ல தெரியாதா? ஆஹா, அண்ணன் வெடுக்குன்னு எழுந்திரிச்சிட்டாரே. அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, அதை கைகளிலே நீ ஏந்தி. அப்பாடா, கோச்சா உட்காந்துட்டார். ஏண்டா எறும்பு கடிக்குதுன்னு எந்திரிச்சு பார்த்தா அதுக்கும் பாட்டு பாடுறீங்களேடா. சாரி கோச்சா. கோச்சா, சப்ளையர் நிற்கிறாரு, ஆர்டர் பண்ணுங்க. டேய், போய் என்ன இருக்குதோ அதை எடுத்துகிட்டு வர சொல்லு. கோச்சா, நான் சொல்கிறதுக்கு முன்னாடி சப்ளையர் போயிட்டான் கோச்சா. நான் சொன்னதை கேட்டிருப்பான். டேய், கோவையில் பயங்கரமாக கோவப்பட்ட கோச்சா இங்கேயே டம்மியாக சிரித்து சமாளிக்கிறாரு. அந்த ரகசியத்தை தான் நம்மக்கிட்ட சொல்லவே மாட்டேங்கிறாரே. லிங்கத்து மேலே கை வச்சு கோவையவே கலக்குனாரு. அதுக்கப்புறம் என்னமோ நடந்திருக்கு. ஆஹா, சாப்பாடு வந்துருச்சு. எவ்வளோ ஐட்டம். ஆமாம், இருக்கிறதெல்லாம் ஆர்டர் பண்ணுறீங்களே, அந்த அளவுக்கு பணம் இருக்கா? சாப்பிட்டதுக்கப்புறம் அதை சொல்கிறோம், இப்போ நீ கிளம்பு. ஏண்டா சாப்பாட்டில் கை வைக்கிறதுக்கு முன்னாடியே அவன் பணம் இருக்கான்னு கேட்குறானே, ஆ? நம்மளை பற்றி எப்பட்றா அவனுக்கு தெரிஞ்சுது? ஒரு குத்து மதிப்பா கேட்டிருப்பான் கோச்சா. அதெல்லாம் விடுங்க, சாப்பிடுங்க. ஆஹா, ஓசினதும் என்னம்மா சாப்பிட்றாங்க ஐயா. ம், இதே காசு கொடுத்தோன்னா 2 இட்லி ஒரு வடை.